இது ரொம்ப முக்கியமான ஒரு இடம். பாசிச அரசியலுக்கு எதிராக போராடுகிறவர்கள் இந்த பொருளாதார சுரண்டலுக்கு எதிராக வருகிற பொழுது சத்தம் குறைந்து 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 காற்றிலே காணாமல் போவதை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இந்த பொருளாதார கோரிக்கைகளுக்காக அல்லது இந்த பொருளாதார சுரண்டலுக்கு எதிராக இடைவிடாது பேசுகிற பொழுது ஒரு அரசு பாசிச அரசுடைய போக்கை இங்கே தோழர்கள் சொன்னார்கள். ஆனந்த விகடனுடைய இணையதளம் முடக்கப்பட்டிருக்கிறது. முடக்கப்பட்டது என்பதை விட கொடுமையானது அது முடக்கப்பட்டிருக்கிற விதம். இன்றைக்கு வரை நாங்கள் முடக்கிறோம் என்று ஒன்றிய அரசு இப்பொழுது வரை சொல்லவில்லை. ஆனால் பிஎஸ்என்எல் தெரியல, ஜியோல தெரியல, மோடி சம்பந்தப்பட்ட எந்த நெட்வொர்க்லையும் தெரியல, அவர் சம்பந்தப்படாத நெட்வொர்க்ல மட்டும்தான் தெரியுது. யார் முடக்கியிருக்கா? யார் முடக்கியிருக்கிறா? ஒரு அதிகாரப்பூர்வமான செயல் அல்ல, அடாவடித்தனமான செயல்களை செய்வது பாசிசத்தின் குணம். ஆனந்தவிகடன் முடக்கப்ப நேர்மையாக முடக்கப்பட்டிருந்தால் ஒரு அரசியல் நடவடிக்கை. நேர்மையாக மட்டும் முடக்கப்படவில்லை, அநீதியாக நீ ஏன் இந்த கார்ட்டூனை போட்ட என்று விளக்கம் கேட்டிருக்கிறது. விளக்கத்தை போய் இவங்க கொடுப்பாங்க.
ஹலோ,
அப்படி விளக்கம் கேட்டு விளக்கம் கொடுத்து உனக்கு விளக்கத்தின் மீது நடவடிக்கை எடுப்பதால் முடக்கப்பட்டிருந்தால் அது சட்டப்படியான நடவடிக்கை.
ஆ வணக்கம். நம்ம முதலமைச்சர் வந்து முதலமைச்சர் அமைச்சர் முதலமைச்சர் முதலமைச்சர்
அராஜகமான நடவடிக்கையை சட்டத்தை கையில் வைத்திருக்கிற அராஜகவாதிகள் செய்து கொண்டிருக்கிறார். இந்த இந்த இடத்தில் தான் நீங்கள் ஒரு போராட்டத்தை சட்டப்படி மட்டுமே நடத்தி வெல்ல முடிகிற இடத்தை ஜனநாயக தளத்திலிருந்து பறித்தெடுத்துக் கொண்டிருக்கிறார்.
இல்லை இல்லை, பதில் பதிலாக அமைச்சர் முதலமைச்சர் முதல்
மிக மிக முக்கியமானது எல்லா வடிவங்களும், எல்லா வடிவங்களும். அதே போல இங்கே தோழர்கள் எல்லாம் மிக குறிப்பிட்டது போல
கீழே வந்து கீழே வந்து அனைத்து ஆட்டோ
போன வாரம் நடந்த நாடாளுமன்ற கூட்டத்தில் அணு ஆய் அணு சக்தி இழப்பு இழப்பீட்டு சட்டத்திலே ஒரு திருத்தம் கொண்டு வந்திருக்கிறார்.